இன்னைக்கு தமிழ் பாடத்துல ஒரு சிறுகதை ஒன்று பார்க்க போறோம். அந்த சிறுகதை என்ன அப்படின்னா மாத்திரை அப்படின்ற ஒரு சிறுகதை. இந்த மாத்திரை சிறுகதை யார் எழுதினாங்க அப்படின்னா ஆண்டாள் பிரியதர்ஷினி அவங்க எழுதியிருக்காங்க. ஒரு அருமையான ஒரு பெண்ணிய சிறுகதை தான் இந்த மாத்திரை அப்படின்ற ஒரு சிறுகதை. இதுல யார் யார் வர்றாங்க அப்படின்னா முருகேசன், சரசு, கணேசன் மூணு பேர். இதுல யார் முருகேசன் யார் அப்படின்னா சரசுவோட கணவன். கணேசன் வந்து இவங்களோட குழந்தை, ரெண்டு பேர்த்தோட ஒரு குழந்தை தான் கணேசன். கணேசன் வந்து ரொம்ப குட்டி பையனா இருக்கான். ஆஹ் ஒரு நாள் வந்து வீட்டுல சரசு வந்து சமைச்சு முடிச்சுட்டு எல்லா வேலையும் முடிச்சதுக்கு அப்புறமா அவளுக்கு ரொம்ப காய்ச்சல் வந்துடுது. அந்த காய்ச்சல் வந்து காலையில இல்லை, காலையில எழுந்திரிக்கிறா, ஆஹ் கணவனுக்கு தேவையான பணிவிடை எல்லாம் செஞ்சு முடிச்சிடுறா. அதே மாதிரி பையனையும் ஸ்கூலுக்கு அனுப்புறா. அன்னைக்குன்னு பார்த்து ஆட்டோ கூட வரல. ஆட்டோ வரலன்னு பரவாயில்லன்னு சொல்லிட்டு போய் அவன் நடந்தே தான் போயிட்டு தன்னோட குழந்தைய ஸ்கூல்ல விட்டுட்டு வர்றான். வந்தவன் என்ன பண்றா, அது வரைக்கும் அவளோட உடம்பு நல்லா இருக்குது. வந்ததையுமே அவ போய் குளிச்சுட்டு அடுத்து சமைக்கிறதுக்கான வேலையில ஆரம்பிக்க நினைக்கும் போதுதான் அவளுக்கு திடீர்னு பயங்கரமான ஒரு தலைவலியும், ஆஹ் தாங்கவே முடியல தலைவலி, ஒரு காய்ச்சல் அவளுக்கு வந்துடுது. ரொம்ப முடியல, உடம்பு தூக்கி தூக்கி போடுது, கண்ணை கூட முழிக்கவே முடியாத அளவுக்கு அவளுக்கு காய்ச்சல் ரொம்ப அதிகமா இருக்கு. அவளுக்கு சமைக்கிறதே ஒரு மிகப்பெரிய ஒரு வேலையை செய்யற மாதிரி இருக்கு. ஆனா சோதனைக்குனே அப்போதைக்குன்னு பார்த்து ஸ்டவ்ல மண்ணெண்ணெய் கூட தீர்ந்து போகுது. அந்த மண்ணெண்ணெய் ஊத்துறத கூட ரொம்ப கஷ்டப்பட்டு தான் ஊற்றி அவ ஏதோ அவளால முடிஞ்ச அளவுக்கு சமைச்சு முடிச்சிடுறா. சமைச்சு முடிச்சுட்டு எல்லாம் எடுத்து வச்சுட்டு போய் நான் ஒரு பெட்ல போயிட்டு எல்லாம் ஒரு போர்வை எடுத்து தந்தாலும் ஒரு மூடிக்கிட்டு அவ படுத்துடுறா. அவளுக்கு பசிக்குது, ஆனா சாப்பிட பிடிக்கல, சாப்பாடு சாப்பிட்றதுக்கு அவளுக்கு பிடிக்கல. இப்போதைக்கு அவளுக்கு பிரெட்டு கிடைச்சா நல்லா இருக்கும் அப்படின்னு வந்து அவளுக்கு தோணுது. ஆனா வாய் பயங்கர கசப்பா இருக்கு, என்ன பண்றதுன்னு தெரியல, உடல்நிலை ரொம்ப மோசமாகிக்கிட்டே போகுது. அப்ப இருக்க இருக்க மத்தியான நேரம், அந்த நேரம் பார்த்து முருகேசனுக்கு அந்த அன்னைக்கு அவனுக்கு அவனுக்கு ஃபர்ஸ்ட் ஷிஃப்ட், அது காலையில போயிட்டு அவன் மத்தியானம் வந்துடுவான். அவன் ஷிஃப்ட் முடிஞ்சு மத்தியானம் வர்றான். அவன் சரசு வந்து படுத்த படுக்கையா படுக்கையில படுத்திருக்கிறா, போர்வையை போத்திக்கிட்டு. அவளை பார்க்குற யா யாருக்குமே தெரிஞ்சு போகும் அவளுக்கு ரொம்ப உடம்பு சரியில்லை அப்படின்னு சொல்லிட்டு. ஆனா வந்தவன் அவளை பார்த்துட்டு என்ன ஆச்சுன்னு கேட்கல, ஏன் உடம்பு முடியலன்னு கேட்கல. அவன் கேட்ட முதல் கேள்வியே எதுக்கு இப்படி வேஷம் போட்டுக்கிட்டு படுத்திருக்கிற அப்படின்னு தான் கேட்பான். கொஞ்சம் கூட ஒரு மனசாட்சியே இல்லாம. ஒரு கணவன் எப்பவுமே மனைவி மேல ரொம்ப அது அன்பு அன்பு வைக்கணும். ஆனா அந்த அன்பு அவனுக்கு அவனுக்கு துளி கூட இல்லை. அவளை பார்த்ததுமே காய்ச்சல் அடிக்குதான்னு கேட்காம வேஷம் போட்டுக்கிட்டு இருக்காங்கிற கேள்வியே அவளுக்கு மனசுக்குள்ள என்னமோ பண்ணுது. அப்ப அவ சொல்றா, எனக்கு ரொம்ப காய்ச்சல் அடிக்குது, வாயெல்லாம் கசக்குது அப்படின்னு சொல்லி அவ சொல்றா. அப்ப அதுக்கு அவன் சொல்றான், சாப்பாடு சமைச்சு வச்சியா இல்ல அதுக்கு எனக்கு வேட்டு வச்சுட்டியா அப்படின்னு சொல்லிட்டு தனக்கு என்ன தேவையோ அதை தான் அவகிட்ட கேட்கிறான். அவனுக்கு என்ன தேவைன்னு சொல்லி இவன் கேட்கவே இல்லை. அப்ப இவன் என்ன பண்றான்னா சமைச்சிட்டேன்னு சொல்லிட்டு சமைச்சு வச்ச அத்தனை சாப்பாடையும் அவன் முன்னாடி எடுத்து வச்சுட்டு மறுபடி போய் படுத்துக்கிறான். அப்ப அவனுக்கு ரொம்ப கோவம் வருது முருகேசனுக்கு. என்னோட தலையெழுத்து வேலை செஞ்சு முடிச்சுட்டு வந்துட்டு நானே போட்டுக்கணும், நானே சாப்பிட்டுக்கணும், நானே எடுத்து வச்சுக்கணுமா, எல்லாம் என்னோட தலையெழுத்துன்னு சொல்லிட்டு அவகிட்ட சலிச்சுக்கிறான்.
இந்த நேரத்தில் சரசு வந்து எனக்கு வந்து ஒரு மாத்திரை ஒன்று வாங்கி தாங்க, ரொம்ப தாங்க முடியாத ஒரு தலைவலியாக இருக்குது, எனக்கு பிரெட்டும் ஒரு தலைவலி மாத்திரையும் காய்ச்சல் மாத்திரையும் வாங்கி தாங்க அப்படின்னு சொல்லிட்டு அவன்கிட்ட வந்து கேட்குறான். இதை கேட்டதுமே முருகேசனுக்கு ரொம்ப கோபம். ஆமாம், உங்க அப்பா எனக்கு கார் வாங்கி தந்திருக்கிறாரு, நம்ம அதை போய் வாங்கிட்டு வர்றதுக்கு, அதெல்லாம் மாத்திரை வாங்கி தர முடியாதுன்னு சொல்லிட்டு ரொம்ப கோபமாக பேசுகிறான். பேசுனதோட இன்னொன்று சொல்லுவான், என்ன அப்படின்னா, நான் அவசரமாக சினிமாவுக்கு கிளம்பி போகணும், ரொம்ப நாள் கழிச்சு என்னோட தலைவரோட படத்துக்கு எனக்கு இப்போ தான் டிக்கெட் கிடச்சிருக்குது, இது வரைக்கும் நான் போகவே இல்லை, நான் கட்டாயம் போயே ஆகணும்னு சொல்லிட்டு அவன் என்ன பண்ணுறான்னா வேகமாக கிளம்பி அந்த இடத்த விட்டு போயிடுறான். சரசுக்கு மனசுல ரொம்ப சங்கடமாக கஷ்டமாக இருக்குது. ஏன்னா தனக்கு காய்ச்சல் தலைவலின்னு சொல்லி கூட மாத்திரை வாங்கி தராம தான் பார்க்க போகிற படம் தான் ரொம்ப முக்கியம்னு சொல்லிட்டு அவன் பாட்டுக்கு தன்னை கொஞ்சம் கூட ஒரு சட்டை செய்யாமல் போயிடறானே அப்படின்னு சொல்லிட்டு அவளுக்கு மனசுக்குள்ள ரொம்ப வருத்தமாக இருக்கும். அப்போ படுத்திருப்பா. சாயங்காலம் ஆயிரும். அப்போ ஸ்கூல் முடிஞ்சு கணேசன் வருவான். அந்த குட்டி பையன் வருவான். காலைல ஸ்கூல் ஸ்கூல் முடிஞ்சு போ ஸ்கூலுக்கு போன பையன் சாயங்காலம் வருவான். அவனுக்கு பயங்கரமாக ரெஸ்ட் ரூம் போகணும் போல இருக்கும். ஏன்னா சரசு வந்து அவனுக்கு சொல்லி கொடுத்து வளர்க்குறது என்ன அப்படின்னா, பார்க்குற இடத்துல நமக்கு ரெஸ்ட் ரூம் வந்துச்சு, யூரின் வந்துச்சு அப்படின்னா பார்க்குற இடத்துல எல்லாம் போகக்கூடாது, வீட்டுக்கு வந்து அந்த ஸ்கூலில் பாத்ரூமில் தான் போகணும்னு சொல்லிட்டு ஒரு அழகான வாழ்க்கை கல்வியை அந்த குட்டி பையனுக்கு சரசு சொல்லி தந்திருப்பா கணேசனுக்கு. அதை அவன் அப்படியே ஃபாலோ பண்ணுவான். ஸோ எங்கேயுமே போகாமல் நேராக வீட்டுக்கு வருவான். வீட்டுக்கு வந்துட்டு, அம்மா சீக்கிரமாக கதவை திறமா, நான் பாத்ரூம் போகணும் அப்படின்னு சொல்லி அவன் சொல்லுவான். சரசு வந்து முடியாமல் வேகமாக வந்து கதவை திறந்து அவனை வீட்டுக்குள்ளே வர வைப்பா. அவன் அவங்க அம்மாவை பார்த்தோன்னே கண்டுபிடிச்சிருவான், அம்மாவுக்கு வந்து உடம்பு சரியில்லை அப்படின்னு சொல்லி கண்டுபிடிச்சிருவான். கண்டுபிடிச்சிட்டு பாத்ரூம் கூட போகிறத மறந்துட்டு, ஏமா உனக்கு உடம்பு சரியில்லையாமா அப்படின்னு சொல்லி கேட்கும்போது சரசு அமைதியாக இருப்பா. உடனே இந்த பையன் என்ன பண்ணுவான்னா, பாத்ரூம் போகிறது கூட மறந்துட்டு அவளை, அம்மா இந்தாம்மா பிரெட்டு நீங்கள் காலைல கொடுத்து விட்டீங்கல்ல, பிரெட்டு நான் அப்படியே வச்சிருக்கேன்னு சொல்லி பிரெட் எடுத்து கொடுத்துட்டு அவளை கட்டி பிடிச்சி ஒரு முத்தம் தருவான். அப்போ சரசு வந்து அவ சொ முத்தம் கொடுத்துட்டு அந்த பையன் சொல்லுவான், அம்மா முத்தம் கொடுத்தா காய்ச்சல் சரியாயிரும் நீங்கள் சொல்லி தந்துருக்கிறீங்கல்ல, உனக்கு காய்ச்சல் சரியாயிருமா அப்படின்னு சொல்லி அவன் சொல்லும்போது சரசுக்கு அவ்வளோ சந்தோஷமா இருக்கும். அப்போதான் கடைசியாக அந்த ஆசிரியர் முடிப்பாங்க, மாத்திரை அப்படிங்கிறது உருண்டையா செவப்பா அப்படிலாம் இருக்கணுங்கிறது இல்லை, அது முத்தமாக கூட இருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஆசிரியர் அந்த சிறுகதையை அழகாக முடிச்சிருப்பாங்க. சக மனிதர் மேலே செலுத்தக்கூடிய அன்பும் கூட நம்மளோட உடம்பு உடல்நிலையை சரிப்படுத்தும் அப்படிங்கிறது தான் இந்த கதையோட ஒட்டுமொத்த கான்செப்ட்டுமே. ரொம்ப.